இது இரண்டு தெய்வீக பாம்புகள் சண்டையிடுவது அல்லது இணைவது அல்ல. இல்லை, இது பாம்புகள் அல்ல. இது நம் மனித உடலின் உண்மையான டிஎன்ஏ அமைப்பு. பாருங்கள், அவர்கள் இந்த மாதிரி கலப்பினங்களை செதுக்கியிருந்தால் பழங்காலத்தில் அவர்கள் சில கலப்பினங்களை பார்த்திருக்கிறார்கள் என்று நாமும் புரிந்து கொள்வோம். ஆனால் அவர்கள் டிஎன்ஏ அமைப்பை இப்படி செதுக்கியிருந்தால் நான் உண்மையில் ஆச்சரியப்படுகிறேன். ஏன்? ஏனெனில் டிஎன்ஏ அமைப்பை கண்களால் நேரடியாக பார்க்க முடியாது. அதனால் நம் முன்னோர்கள் நுண்ணோக்கி போன்ற கருவிகளை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அது இல்லாமல் டிஎன்ஏவின் அமைப்பு என்னவென்று கூட அவர்கள் கண்டுபிடிக்க முடியாது. அல்லது இவை பற்றிய அறிவு கொண்ட யாரோ ஒருவர் இந்த சிற்பங்களை செதுக்க சிற்பிக்கு துணை செய்திருக்க வேண்டும். இங்கே அவர்கள் ஒரு மனித டிஎன்ஏவை காட்டுகிறார்கள். அது மிகவும் நீளமானது, மேலும் இன்னொரு குறுகிய டிஎன்ஏ உள்ளது. அப்படியென்றால் ஏன் இதை குறுகியதாகவும் மற்றொன்றை நீளமாகவும் காட்டுகிறார்கள்? நாம் அடிப்படையில் இதை புரிந்து கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், இரண்டு டிஎன்ஏகளை நாம் பார்க்க முடிகிறது, மேலும் அவற்றை இணைக்க முயற்சிக்கிறார்கள். இதை நான் ஒரு பழைய ஹாலிவுட் படமான ஜுராசிக் பார்க் பாகம் ஒன்றில் இருந்து சிறப்பாக விளக்க முடியும். நம்மில் பெரும்பாலானோர் அந்த படத்தை பார்த்திருக்கிறோம் அல்லவா? நீங்க செய்யுஸ்திரி நினைவு கூர்ந்தால், கதாநாயகன் விஞ்ஞான ஆய்வு கூடத்துக்குள் சென்றபோது விஞ்ஞானி அவர்கள் எப்படி ஒரு முழுமையான டைனோசர் உருவாக்கினார்கள் என்பதை ஒரு பழமையான இரத்த மாதிரியில இருந்து விளக்கினார். அவர்கள் டைனோசர் இரத்த மாதிரியை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அதை கொசுவின் வயிற்றுக்குள் பாதுகாத்து வைத்திருந்தார்கள். பின்னர் அதிலிருந்து டிஎன்ஏவை எடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த செயல்முறையை செய்யும் போது டிஎன்ஏ முழுமையாக மீட்கப்படவில்லை. அது எங்கோ உடைந்துவிட்டது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். முழுமையான டிஎன்ஏ அமைப்பை உருவாக்க அவர்கள் தவிர்க்க முடியாமல் தவளை டிஎன்ஏவை எடுத்துக்கொண்டு டைனோசர் டிஎன்ஏவை இணைக்க வேண்டியிருந்தது. அதுதான் டிஎன்ஏ இணைப்பு. அவர்கள் அதை தவளை டிஎன்ஏவுடன் இணைத்த பிறகு ஒரு முழுமையான டைனோசரை உருவாக்க முடிந்தது. முதலில் அந்த காட்சியை நான் இயக்குகிறேன், பிறகு இந்த கம்பத்திற்கு திரும்பி வருகிறேன். இங்கே அவர்கள் டைனோசர் டிஎன்ஏவை தவளை டிஎன்ஏவுடன் இணைக்கிறார்கள். இறுதியாக உங்களுக்கு ஒரு முழுமையான டைனோசர் கிடைத்துவிட்டது. சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? இப்போது நீங்கள் பாருங்கள்.